என்னையா சொல்றீங்க? தங்க விலை தாறுமாறா குறைய போதா? 40% தங்க விலை குறைய போதாம்ல? இந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா தங்க விலை ஒரு பவுனுக்கு வெறும் 40,000 ரூபா தான் வரும் போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பங்குச்சந்தை நிபுணரான ஜான் மில்ஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ வேணா கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் கோல்டு ரேட் வந்து 40% குறைய போகுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் சொன்ன நேரமோ என்னமோ தெரியல, இன்னைக்கு கரெக்டாக கோல்டு ரேட் வந்து ஒரு பவுனுக்கு 1300 ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே குஷியாக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருக்கு, இதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி 40%லாம் வந்து கோல்டு ரேட் கம்மியாச்சு அப்படின்னா அப்போ தங்க விலை ரொம்ப கம்மியாயிருமே, இவர் சொன்ன மாதிரி கம்மியாயிட்டா பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் இவரோட கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்களை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இவர் சொன்ன மாதிரி கோல்டு ரேட் வந்து 40% கம்மியாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோவெல்லாம் கம்மியாக வாய்ப்பே இல்லைங்க. இவர் சொன்ன மாதிரி கோல்டு ரேட் கம்மியாகும் அப்படின்னா ஒரு 10% வேணா கம்மியாகலாம், அதுக்கு மேலே கம்மியாகிறதுக்கான சான்சஸ்லாம் ரொம்பவே கம்மி. ஏன்னா கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏறுறதெல்லாம் தாறுமாறாக வந்து ஏறும், ஆனால் குறையும் போது ரொம்ப கம்மியாக தான் வந்து குறையும். மேக்ஸிமம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா கோல்டு ரேட் வந்து குறையாமையும் கூடாமையும் ஒரு 3 வருஷம் வேணால் ஸ்டேபிளாக ஒரே ரேட்லேயே இருக்கலாமே தவிர 40% கோல்டு ரேட் குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி தாங்க. ஆனால் ஒரு வேளை இவர் சொன்ன மாதிரி தங்க விலை மட்டும் 40% குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப குஷியில் இருப்பாங்க. ஆல்ரெடி தங்கம் நிறைய வச்சுருக்கவங்க ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிருவாங்க. இவர் சொல்கிற விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.